வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு kumaarasambavam படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சினிமால டைரக்டர் ஆகும் ஆசையில சுற்றி கொண்டிருக்கும் ஹீரோ குமரனின் வீட்டு மாடியில குடியிருக்கும் சமூக சேவகரான குமாரவேல் திடீரென இறந்து போறாரு. அது கொலையா இருக்குமோ என போலீஸ் சந்தேகப்படுது. தன் மீது போலீஸ் சந்தேக பார்வை இருக்கிறனால குமாரவேல் எதிரிகளை கண்டறிஞ்சு அவங்களை விசாரிக்கிறார் ஹீரோ. இதற்கிடையில மறைந்த ஹீரோவின் தாத்தா GM Kumar உயிலை நிறைவேற்றுவதில் சிக்கல் வருது. ஹீரோ டைரக்டர் ஆனாரா, குமாரவேல் எப்படி இறந்தாரு அப்படிங்கறதா kumaarasambavam படத்தோட கதை. லக்கிமேன் படத்தை இயக்கிய பாலாஜி வேணுகோபால் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பாண்டியன் ஸ்டோர் புகழ் kumaran ஹீரோவா அறிமுகமாகி உள்ள படம். சினிமா வாய்ப்பு தேடும் இளைஞரா இந்த படத்துல நடிச்சிருக்காரு. தயாரிப்பாளர் கிடைக்காமல் போக வீட்டை விற்று பணம் கொடுக்கும்படி தாத்தா GM குமார ரொம்பவே நச்சரிச்சுட்டு வராரு. இன்னொரு பக்கம் குமாரவேல் மரணத்துக்கு எந்த வில்லன் காரணம் என்று காமெடியா விசாரிக்கிறாரு. அவருக்கு ஒரு காதலி, ஒரு நண்பன் என கதை செல்லுது. நடிப்பு விஷயத்துல பாஸ் மார்க் வாங்கியிருக்காரு kumaran. பாலசரவனுடன் இணைஞ்சு அவர் நடிக்கும் லூட்டிகள் சிரிக்க வைக்குது. குறிப்பா 3 வில்லன்களை அவர் தேடி போகும் சம்பவம் தரமான சம்பவம்னே சொல்லலாம். டிராபிக் ராமசாமி மாதிரியான சமூக சேவகராக முக்கியமான கேரக்டர்ல வந்திருக்காரு குமாரவேல். அவரை சுற்றி தான் கதை நகர்ந்து போது. அனுபவம் காரணமா அமைதியான நடிப்புல அளவா நடிச்சிருக்காரு. ஆனாலும் அவர் கேரக்டர் செயல்பாடுகள் எல்லாமே பல படங்களை நம்மளை பார்த்து புளிச்சு போன ஒரு விஷயம் தான். அவரோட மரண சம்பவம் மட்டுமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால ரசிக்க முடியுது. கிளைமேக்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சிபிஐ அதிகாரியாக நடிச்சிருக்கும் வினோத் சாகர் அரை மணி நேரத்துக்கு மேல் படத்தை கலகலவென நகர்த்திட்டு போறாரு. மாறு வேடத்துல வில்லன்களை அவர் விசாரிக்கும் விதம் சூப்பரா இருக்கு. படத்தின் முக்கியமான பிளஸ்ன்னு சொன்னா அவரோட விசாரணை காட்சிகள் மட்டும்தான் சொல்லணும். ஹீரோ மாமாவாக வரும் வினோத் முன்னாவும் அவ்வப்போது சிரிப்பை வர வச்சிட்டு இருக்காரு. காமெடி போலீஸ் இன்ஸ்பெக்டரா வரும் சிவா ஆனந்த் நடிப்புல அவ்வளவும் செயற்கைத்தனம் தான் தெரியுது. ஹீரோயின் பாயல் ராதாகிருஷ்ணன் வராங்க, பேசுறாங்க, திடீர்னு காணாம போறாங்க. தாத்தாவாக வரும் GM Kumar நடித்து தள்ளி இருக்காரு. அம்மா, தங்கை மற்ற கேரக்டர் எல்லாமே அவ்வளவும் சீரியல் பாதிப்பு தான் இருக்கு. ஹீரோவும் எக்ஸ்பிரஷன்ல கொஞ்சம் தேரணும். அச்சு ராஜாமணியோட கர்நாடக சங்கீதம் பின்னணியிலான இசை ரொம்ப நல்லா இருக்கு. ஜெகதீஷ் கேமராமேன் ஓகே ரகம். காமெடி டைலாக் பரவாயில்ல. சமூக போராளி கேரக்டர், கதை சொல்லும் பாணி, நடிகர்கள் பேக்ரவுண்ட், போலீஸ் விசாரணை இதெல்லாமே ரொம்பவே பழசு. இடைவெளிக்கு அப்புறம் தான் படம் சூடு பிடிக்குது. குறிப்பா வில்லன்கள் மீது சந்தேகப்பட்டு அவரை சிபிஐ அதிகாரி போர்வையில விசாரிக்கும் காட்சி, அவ்வப்போது வரும் காமெடி சம்பவங்கள் சிரிக்க வைக்குது. படம் முழுக்க இப்படிப்பட்ட சம்பவங்கள் இருந்துச்சா இன்னும் தரமா இருந்திருக்கும். ஆனா மெதுவா நகரும் முதற் பகுதி வலு இல்லாத திரைக்கதையால படம் கொஞ்சம் திணறுது, நம்மையும் திணற வைக்குது. GM Kumar Kumaravel நட்பு தெளிவா சொல்லப்படல. சமூக சேவகர் என்ற அந்த கேரக்டர் ரொம்ப ட்ரையா இருக்கு. நாடக பாணியில தான் பல காட்சிகள் இருக்கு. நாடக நடிகர்கள் மாதிரி பலரும் நடிப்பு மைனஸா இருக்கு. எமோஷனல் சென்டிமெண்ட் சீன் செட் ஆகலன்னு தான் சொல்லணும். பாண்டியன் ஸ்டோர் kumaran நடிப்புல தனித்தன்மைன்னு எதுவுமே இல்ல. கதையிலும் அப்படியே தான் இருக்கு. சில காமெடி சீன்கள், டைலாக் மட்டுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆக மொத்தத்துல kumaarasambavam தரமான 4-5 காமெடி சீன்களை மட்டுமே கொண்ட சுமாரான சம்பவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.